கல்கியின் பொன்னியின் செல்வன் உண்மை வடிவில் எல்லா அத்தியாயங்களும் இதோ உங்களுக்காக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று அத்தியாயம் ஐந்து குறவை கூத்து அந்த நண்பர்கள் இருவரும் வெளியே வந்தார்கள் உள்ளே இருந்து ஒரு பெண் குரல் கந்தமாரா கந்தமாரா என்று அழைத்தது அம்மா என்னை கூப்பிடுகிறாள் இங்கேயே சற்று இரு இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கந்தமாறன் உள்ளே போனான் பெண்களின் குரல்கள் பல சேர்ந்தாற்போல் அடுத்தடுத்து கேள்விகள் கேட்டதும் கந்தமாறன் தட்டு தடுமாறி மறுமொழி மறுமொழி கூறியதும் வந்தியத்தேவன் காதில் விழுந்தது பின்னர் அந்த பெண்கள் கலகலவென்று சிரித்த ஒலியும் உள்ளே இருந்து வந்தது தன்னை பற்றி தான் அவ்விதம் அவர்கள் கேலி செய்து சிரிக்கிறார்களோ என்ற எண்ணம் வந்தியத்தேவனுக்கு வெட்கத்தையும் கோபத்தையும் உண்டாக்கியது கந்தமாறன் வெளியே வந்ததும் வந்தியத்தேவனின் கையை பிடித்து கொண்டு வா எங்கள் மாளிகையை சுற்றி பார்த்துவிட்டு வரலாம் என்று சொல்லி இழுத்து கொண்டு போனான் கடம்பூர் மாளிகையின் நிலா முற்றுங்கள் ஆடல் பாடல் அரங்கங்கள் பண்டக சாலைகள் பளிங்கு மண்டபங்கள் மாட கோபுரங்கள் ஸ்தூபிக் கலசங்கள் குதிரை லாயங்கள் ஆகியவற்றை வந்தியத்தேவனுக்கு கந்தமாறன் காட்டிக்கொண்டு சென்றான் இடையில் வந்தியத்தேவன் கந்தமாறா என்னை அந்த புற வாசலில் நிறுத்தி நீ மறுபடியும் உள்ளே போன போது அந்த புறத்தில் ஒரே சிரிப்பும் குதூகலமாய் இருந்ததே என்ன விசேஷம் உன்னுடைய சிநேகனை பார்த்ததில் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா என்று கேட்டான் உன்னை பார்த்ததில் அவர்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான் உன்னை அம்மாவுக்கும் மற்றவர்களுக்கும் பிடித்திருக்கிறதாம் ஆனால் உன்னை குறித்து அவர்கள் சிரிக்கவில்லை பின்னே எதற்காக சிரித்தார்களாம் பழுவேட்டையரையர் இருக்கிறார் அல்லவா இத்தனை வயதுக்கு பிறகு அவர் புதிதாக ஒரு இளம்பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார் மூடு பல்லக்கில் வைத்து அவளை இங்கே அழைத்து கொண்டு வந்திருக்கிறார் ஆனால் அந்த புறத்துக்கு அவளை அனுப்பாமல் அவருடைய விடுதியிலேயே அடைத்து பூட்டி வைத்திருக்கிறாராம் அந்த பெண்ணை பலகனி வழியாக எட்டி பார்த்து வந்த ஒரு தாதி பெண் அவள் அழகை வர்ணித்தாளாம் அதை குறித்து தான் சிரிப்பு அவள் சிங்கள பெண்ணோ கலிங்கத்து பெண்ணோ அல்லது சேர நாட்டு பெண்ணோ என்று சர்ச்சை செய்கிறார்கள் பழுவேட்டையரின் முன்னோ முன்னோர்கள் சேர நாட்டிலிருந்து தமிழகத்துக்கு வந்தவர்கள் என்று உனக்கு தெரியும் அல்லவா கேள்விப்பட்டிருக்கிறேன் ஏன் நீதான் முன்னொரு தடவை சொல்லியிருக்கிறாய் இருக்கட்டும் கந்தமாரா பழுவேட்டையரின் இந்த மர்ம சுந்தரியான மங்கையை மணந்து எத்தனை காலமாகிறது இரண்டு தான் இருக்கும் மனம் செய்து கொண்டதிலிருந்து அவளை தனியாக சிறிது நேரம் கூட அவர் விட்டு வைப்பதில்லையாம் எங்கே போனாலும் கூட பல்லக்கில் ஆசை நாயகியும் அழைத்து போகிறார் இதை குறித்து நாடெங்கும் கொஞ்சம் பரிகாச பேச்சு நடந்து வருகிறது வந்தியத்தேவா ஒரு பிராயத்தை தாண்டியவர்களுக்கு இந்த மாதிரி ஸ்ரீ சபலம் ஏற்பட்டால் எல்லோருக்கும் சிறிது இலக்காரமாகத்தானே இருக்கும் காரணம் அது ஒன்றுமில்லை உண்மை காரணத்தை நான் சொல்லட்டுமா கந்தமாரா பெண்கள் எப்போதும் சற்று பொறாமை பிடித்தவர்கள் உன் வீட்டு பெண்களை பற்றி குறைவாக சொல்கிறேன் என்று நினைக்காதே பெண் உலகமே இப்படித்தான் உன் குடும்பத்து பெண்கள் கருநிறத்து அழகிகள் பழுவேட்டையரின் ஆசி நாயகியோ செக்க செவேல் என்று பொன்னிறமாய் இருக்கிறாள் ஆகையால் அவளை இவர்களுக்கு பிடிக்கவில்லை அது காரணமாக வேறு ஏதேதோ கதை கட்டி சொல்கிறார்கள் அடே இது என்ன விந்தை உனக்கு எப்படி அவளை நீ பார்த்திருக்கிறாயா எங்கே எப்படி பார்த்தாய் பழுவேட்டையருக்கு மட்டும் இது தெரிந்தால் உன் உயிர் உன்னுடையதல்ல கந்தமாரா இதற்கெல்லாம் நான் பயந்தவன் அல்ல அது உனக்கு தெரியும் மேலும் நான் அனுசிதமான காரியம் எதுவும் செய்யவில்லை வீரநாராயணபுரத்தில் பழுவேட்டையரின் பரிவாரங்கள் சாலையோடு சென்றபோது கூட்டத்தோடு கூட்டமாய் நின்று நானும் சாலை ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் யானை குதிரை பல்லக்கு பரிவட்டம் எல்லாம் நீங்கள் அனுப்பி வைத்த மரியாதைகளாமே அது உண்மையா ஆம் நாங்கள் தான் அனுப்பி வைத்தோம் அதனால் என்ன அதனால் என்ன ஒன்றும் இல்லை பழுவேட்டையருக்கு நீங்கள் அளித்த வரவேற்பு மரியாதைகளையும் எனக்கு அளித்த வரவேற்பையும் ஒப்பிட்டு பார்த்தேன் வேற ஒன்றும் இல்லை கந்தமாறன் லேசாக சிரித்துவிட்டு இறை விதிக்கும் அதிகாரிக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை அவருக்கு செலுத்தினோம் சுத்த வீரனுக்கு அளிக்க வேண்டிய வரவேற்பை உனக்கு அளித்தோம் ஒரு காலத்தில் முருகன் அருளால் நீ இந்த வீட்டுக்கு பிள்ளையானால் தக்கவாறு மாப்பிள்ளை மரியாதை செய்து வரவேற்போம் என்றான் பிறகு வேறு என்னமோ சொல்ல வந்தால் அதற்குள் பேச்சு மாறிவிட்டது ஆம் பழுவேட்டையினுடைய ஆசி நாயகி நல்ல சிவப்பு நிறம் என்று சொன்னாயே அது எப்படி உனக்கு தெரிந்தது என்றான் கடம்பூர் மாளிகையின் கரிய பெரிய மத்தகஜத்தின் மீது பழுவேட்டையரையர் எருமைக்கடா மீது யமதர்மன் வருவது போல் வந்து கொண்டிருந்தார் என்னுடைய ஞாபகமெல்லாம் அவர் மேலே தான் இருந்தது ஒரு காலத்தில் அவரை போல் நானும் ஆக வேண்டும் என்று மனோரஜ்யம் செய்து கொண்டிருந்த போது அடுத்தார் போல் ஒரு மூடு பல்லக்கு வந்தது மூடு பல்லக்கில் யார் வரக்கூடும் என்று யோசித்து கொண்டிருந்த போதே பல்லக்கின் திரையை உள்ளிருந்து ஒரு கை சிறிது விளக்கியது விளக்கிய திரை வழியாக ஒரு முகமும் தெரிந்தது கையும் முகமும் நல்ல பொன்னிறமாய் இருந்தன அவ்வளவுதான் நான் பார்த்ததெல்லாம் நீ இப்போது சொன்னதிலிருந்து அந்த பெண் பழுவேட்டையரின் ஆசிய நாயகி என்று யூகிக்கிறேன் வந்தியசேவா நீ அதிர்ஷ்டகாரன் ஆண் பிள்ளை எவனும் அந்த பழுவூர் இளையரானை கண்ணாலும் பார்த்ததில்லை என்று பேச்சு ஒரு வினாடி நேரமாவது அவள் கரத்தையும் முகத்தையும் நீ அல்லவா பார்த்த வரையில் அவள் எந்த தேசத்தில் பிறந்த சுந்தரியாய் இருக்கலாம் என்று உனக்கு ஏதாவது உத்தேசம் தோன்றுகிறதா என்று கந்தமாறன் கேட்டான் அச்சமயம் நான் அதை பற்றி யோசிக்கவில்லை இப்போது எண்ணி பார்க்கும்போது அவள் ஒருவேளை காஷ்மீர தேசத்து பெண்ணாக இருக்கலாம் அல்லது கடல்களுக்கு அப்பால் உள்ள சாவகம் கடாரம் யவனம் மிசிரம் முதலிய நாடுகளிலிருந்து வந்த பெண்ணரசியாகவும் இருக்கலாம் என்று தோன்றுகிறது ஒருவேளை அரபு தேசத்து பெண்ணாக இருந்தாலும் இருக்கலாம் அந்த நாட்டிலே தான் பெண்கள் பிறந்தது முதலாவது இறக்கும் வரையில் முகமூடி போட்டே வைத்திருப்பார்களாம் அச்சமயம் எங்கேயோ சமீபத்திலிருந்து வாத்தியங்களில் முழக்கம் கேட்கத் தொடங்கியது சல்லி கரடி பறை புல்லாங்குழல் உடுக்கு ஆகியவை சேர்ந்து சப்தித்தன என்ன இது முழக்கம் என்று வந்தியத்தேவன் கேட்டான் குரவைக்கூத்து நடக்கப் போகிறது அதற்கு ஆரம்ப முழக்கம் இது நீ குரவை கூத்து பார்க்க விரும்புகிறாயா அல்லது சீக்கிரம் உணவு அறிந்துவிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குகிறாயா என்று கேட்டான் கந்தமாறன் அப்போது வந்தியத்தேவனுக்கு ஆழ்வார்க்கடியான் கூத்தை பற்றி குறிப்பிட்டது நினைவுக்கு வந்தது குரவைக்கூத்து நான் பார்த்ததே இல்லை கந்தமாரா கட்டாயம் பார்க்க வேண்டும் என்றான் அந்த நண்பர்கள் இன்னும் சில அடி தூரம் சென்று ஒரு திருப்பத்தில் திரும்பியதும் குரவைக்கூத்து மேடை அவர்களுடைய கண்களுக்கு புலனாயிற்று மேடைக்கு முன்னால் சபை கூடவும் தொடங்கிவிட்டது சுற்றிலும் அரண்மனை சோறும் கோட்டை கொத்தளங்களின் மதிலும் சூழ்ந்த இடத்தில் வெண் மணல் விரித்த விசாலமான முற்றத்தில் குரவை கூத்து மேடை அமைக்கப்பட்டிருந்தது மேடையில் கோழியைப் போலவும் மயிலைப் போலவும் அன்னத்தைப் போலவும் சித்திரங்கள் போட்டு அலங்கரித்திருந்தார்கள் சென்னெல்லை வருத்த வெள்ளிய பொறியல் மஞ்சள் கலந்த தினை அரசிகள் பல நிற மலர்கள் குன்றி மணிகள் முதலியவற்றாலும் அந்த மேடையை அழகுபடுத்தியிருந்தார்கள் குத்து விளக்குகளுடன் தீவத்திகளும் சேர்ந்து எரிந்து இருளை விரட்ட முயன்றன ஆனால் நறுமண அகில் புகையுடன் தீவத்தி புகையும் சேர்ந்து மூடு பணியைப் போல் பரவி தீபங்களின் ஒளியை மங்கச் செய்தன மேடைக்கு எதிரிலும் பக்கங்களையும் வாத்தியக்காரர்கள் வந்து அமர்ந்து அவரவர்களுடைய வாத்தியங்களை ஆவேசமாக முழக்கினார்கள் மலர் மனம் அகில் மனம் வாத்திய முழக்கம் எல்லாமாக சேர்ந்து வந்தியத்தேவனுடைய தலை சுற்றும்படி செய்தன முக்கிய விருந்தாளிகள் அனைவரும் வந்து சேர்ந்ததும் குறவை கூத்து ஆடும் பெண்கள் ஒன்பது பேர் மேடைக்கு வந்தார்கள் ஆட்டத்திற்கு தகுந்தவாறு உடம்பை இறுக்கி ஆடை அணிந்து உடம்போடு ஒட்டிய ஆபரணங்களை பூண்டு கால்களில் சிலம்பு அணிந்து கண்ணி கடம்பம் காந்தல் குறிஞ்சி செவ்வலரி ஆகிய முருகனுக்கு உகந்த மலர்களை அவர்கள் சூடியிருந்தார்கள் மேற்கூறிய மலர்களினால் கதம்பமாக தொடுத்த ஒரு நீண்ட மலர் மாலையினால் ஒருவரையொருவர் ஒருவர் கொண்டவாறு அவர்கள் மேடையில் வந்து நின்றார்கள் சிலர் கைகளில் சந்தன மரத்தினால் செய்து வர்ணம் கொடுத்த அழகிய பச்சை கிளிகளை லாவகமாக ஏந்தி கொண்டிருந்தார்கள் சபையோருக்கு வணக்கம் செய்துவிட்டு பாடவும் ஆடவும் தொடங்கினார்கள் முருகனுடைய புகழை கூறும் பாடல்களை பாடினார்கள் முருகனுடைய வீர செயல்களை பாடினார்கள் சூரபத்மன் கஜமுகன் முதலிய அசுர கணங்களை கொன்று கடல் நீரை வற்றச் செய்த வெற்றிவேலின் திறத்தை பாடினார்கள் தேவலோகத்து கண்ணியர் பலர் முருகனை மணந்து கொள்ள தவங்கிடந்து வருகையில் அந்த சிவகுமாரன் மண்ணுலகத்தில் தமிழகத்துக்கு வந்து காட்டில் திணைப்புணம் காத்து நின்ற மரக்குறவர் மகளை மணந்து கொண்டதை பொழுந்து பாடினார்கள் வேலவனுடைய கருணை திறத்தை கொண்டாடினார்கள் இத்தகைய பாடலும் ஆடலும் பறை ஒளியும் குழல் ஒளியுமாக சேர்ந்து பார்த்திருந்தவர்கள் வெறி கொள்ள செய்தன பசியும் பிணியும் பகையும் அழிக மழையும் வளமும் தனமும் பெருக என்ற வாழ்த்துக்களுடன் குறவை கூத்து முடிந்தது பெண்கள் மேடையிலிருந்து இறங்கி சென்றார்கள் பின்னர் தேவராளன் தேவராட்டி என்னும் ஆடவனும் பெண்ணும் வேளநாட்டம் ஆட் ஆடுவதற்காக மேடை வந்து நின்றனர் அவர்கள் இரத்த நிறமுள்ள ஆடைகளை உடுத்தி இருந்தனர் செக்கச் சிவந்த இரத்த நிறமுள்ள செவ்வளரி பூமாலைகளை சூட்டி கொண்டிருந்தனர் நெற்றியில் செந்நிற குங்குமத்தை அப்பிக்கொண்டிருந்தனர் அவர்களுடைய வாய்களும் வெற்றிலைப் பாக்குமென்றதினால் சிவந்த இரத்த நிறமாக காணப்பட்டன கண்கள் கோவைப்பழம் போல சிவந்திருந்தன முதலில் சாந்தமாகவே ஆட்டம் ஆரம்பித்தது தனித்தனியாகவும் கைகளை கோத்து கொண்டும் ஆடினார்கள் நேரமாக ஆக ஆட்டத்தில் வெறி மிகுந்தது மேடையிலேயே ஒரு பக்கத்தில் சாத்தியிருந்த வேலை தேவராட்டி கையில் எடுத்து தேவராளன் அதை அவள் கையிலிருந்து பிடுங்க முயன்றான் தேவராட்டி தலை செய்தாள் இறுதியில் தேவராளன் மேடை அதிரும்படியாக ஒரு பெரிய குதி குதித்து ஒரு பெரிய தாண்டல் தாண்டி தேவராட்டி கையில் இருந்த வேலை பிடுங்கிக் கொண்டான் தேவராட்டி அந்த வேலை கண்டு அஞ்சிய பாவனையுடனே மேடையிலிருந்து இறங்கிவிட்டாள் பிறகு தேவராளன் தனியே மேடைமேது நின்று கையில் வேல் பிடித்து வெறியாட்டம் ஆடினான் சூரன் முதலிய அசுர கணங்கள் தவிடு பொடியாகி விழுந்தனர் அறுக்கப்பட்ட சூரன் தலை திரும்ப திரும்ப முளைத்தது முளைக்க முளைக்க வேலவனுடைய உக்கிரம் அதிகமாக வளர்ந்தது அவனுடைய கண்ணிலிருந்து தீப்பொறி பறந்தது கடைசியில் சூரபத்மன் இறந்து விழுந்தான் தேவராளனும் கைவேலை கீழே போட்டான் இப்போது மற்ற வாத்தியங்கள் எல்லாம் நின்றுவிட்டன உடுக்கின் சத்தம் மட்டும் கேட்டது மேடைக்கு அருகே நின்று பூசாரி ஆவேசமாக அடித்தான் தேவராளன் உடம்பில் ஒவ்வொரு அணுவும் பதறி ஆடியது சன்னதம் வந்துவிட்டது என்று சபையில் ஒருவருக்கொருவர் மெதுவாக பேசிக்கொண்டார்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் பூசாரி ஆவேசம் வந்து ஆடிய தேவராளனை பார்த்து வேளா முருகா தேவசேனாதிபதி கந்தா சூரசம்ஹாரா அடியார்களுக்கு அருவாக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டிக்கொண்டான் கேளடா சொல்கிறேன் என்ன வேண்டுமோ கேள் என்று சன்னதம் வந்தவன் கூவினான் மழை பொழியுமா வெள்ளம் பெருகுமா நாடு செழிக்குமா நினைத்த காரியம் கைகூடுமா என்று பூசாரி கேட்டான் மழை பொழியும் வெள்ளம் பெருகும் நாடு செழிக்கும் நினைத்த காரியம் கைகூடும் ஆனால் என் அன்னைக்கு நீங்கள் பூசை போடவில்லை துர்க்கை பலி கேட்கிறாள் பத்திரகாளி பலி கேட்கிறாள் மகிடாசூரனை வதைத்த மண்டிகேஸ்வரி பலி கேட்கிறாள் என்று சந்தனக்காரன் ஆவேசத்துடன் ஆடிக்கொண்டே அலறினான் என்ன பலி வேண்டும் என்று பூசாரி கேட்டான் கேட்டால் கொடுப்பீர்களா என்றான் வெறியாடிவன் கொடுப்போம் கட்டாயம் கொடுப்போம் என்றான் பூசாரி மன்னர் குலத்து ரத்தம் கேட்கிறாள் ஆயிரங்கால அரசர் குலத்து இரத்தம் கேட்கிறாள் என்று வெறியாடியவன் கோர பயங்கர குரலில் கூவினான் மேடைக்கு முன்னால் வீட்டிலிருந்த பழுவேட்டையர் சம்புவரையர் மழவரையர் முதலிய பிரமுகர்கள் ஒருவருடைய ஒருவர் முகத்தை உற்று நோக்கினார்கள் அவர்களுடைய செக்க சிவந்த வெறிகொண்ட கண்கள் சங்கேதமாக பேசிக்கொண்டன சம்புவரையர் பூசாரியை பார்த்து தலை அசைத்து சமிச்சை செய்தார் பூசாரி உடுக்கடிப்பதை நிறுத்தினான் வெறியாட்டம் ஆடிய தேவராலன் அடியற்ற மரம் போல மேடை மீது விழுந்தான் தேவராட்டி ஓடி வந்து அவனை தூக்கி எடுத்து கொண்டு போனாள் சபை மௌனமாக கலைந்தது வெளியில் எங்கேயோ தூரத்தில் நரிகள் ஊழையிடும் சத்தம் கேட்டது இத்தனை நேரம் பார்த்து கேட்டவற்றினால் பரபரப்புக்குள்ளாயிருந்த வந்தியத்தேவன் நரிகள் ஊழையிடும் சத்தம் வந்த திசையை நோக்கினான் அங்கே அம்மாளிகையின் வெளிமதில் சூரின் மீது ஒரு தலை தெரிந்தது அது ஆழ்வார்க்கடியானுடைய தலைதான் முருகணம் வந்தியத்தேவன் ஒரு பயங்கர உணர்ச்சிக்கு உள்ளானான் ஆழ்வார்க்கடியானுடைய தலையை வெட்டி அந்த மதில் மேல் வைத்திருந்தது போன்ற பிரம்மை உண்டாயிற்று கண்ணிமையை மூடி திறந்து பார்த்தபோது அந்த தலையை அங்கே காணவில்லை அத்தகைய வீண் சித்த பிரமைக்கு தான் உள்ளானது குறித்து வெட்கமடைந்தான் இதுவரை அனுபவித்து அறியாத வேறு வேறு பல வகை உணர்ச்சிகளும் அவன் உள்ளத்தை கலங்கச் செய்தன அத்தியாயம் ஐந்து நிறைவுற்றது